Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகிறதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே கோபத்தில் இன்னும் வந்து ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டு முடிஞ்சு போச்சு இல்லை, அது நம்ம கல்யாண வாழ்க்கைக்கான அக்ரிமெண்ட்டு முடிஞ்சதா சொல்லி தானே நீங்கள் உங்கள் குடும்பத்தோட பேக் பண்ணி என்னை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கிளம்பி போனீங்க. இது வேலைக்கான அக்ரிமெண்ட்டுங்க. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் 6 மாதத்துக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ளேயே வந்தீங்க அப்படின்னு பார்த்தா கூட இன்னும் 6 மாதம் நீங்கள் இந்த கம்பெனியில் தான் வேலை பார்க்கணும். இதுதான் ரூல்ஸு. இந்த ரூல்ஸ் எல்லாம் மீறினா ஜெயிலுக்கு போக வேண்டியது தான் சொல்லிட்டு விஜய் வந்து மிரட்டுறாங்க. உடனே காவேரி மனசுக்குள்ள ஒரு பொண்டாட்டி கிட்ட இப்படி எல்லாமா பேசுவாங்க, இது உன் கம்பெனி காவேரி, உரிமையா நீ வந்து வேலை பாருன்னு சொன்னா நான் என்ன செய்யாதைய போயிடுவேன், நானா விருப்பப்பட்டா உங்களை விட்டு பிரிஞ்சு போனேன்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. உடனே காவேரியோட ஈகோ வந்து அதை தடுக்கிறதுனால இப்ப என்ன 6 மாசம் உங்க கம்பெனிக்கு வேலை பார்க்கணுமா, அத்தோட நில்லுங்கன்னு சொல்லிட்டு காவேரி கோவமா அங்கிருந்து போயிடுறாங்க. இப்ப விஜய், எனக்கு வேற வழி தெரியல காவேரி, உன்னை வந்து என்னை விட்டு பிரியறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது, இது தவிர எனக்கு வேற வழி தெரியாம தான் நான் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு கண்டிப்பா புரிய வரும் என்னை பத்தின்னு சொல்லி விஜய் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. காவேரி விஜய் பேசினதெல்லாம் நினைச்சு பயங்கர கோபத்துல இருக்காங்க. இப்ப விஜய் எப்படி காவேரிக்கு அவருடைய நிலைமையை சொல்லி புரிய வைக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.